இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, அருமையான தேவனுடைய அன்பு பிள்ளைகளே, ஆரோக்கிய தாயினுடைய அன்பு பக்தர்களே, நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த உலகத்தை நான்கு திசையிலிருந்து நாம் உற்று நோக்கலாம். ஒரு திசையிலிருந்து பார்க்கின்ற பொழுது இந்த உலகம் ஒரு அவசரத்தின் உலகமாக இருக்கிறது. எதிலும் அவசரம், எங்கும் அவசரம். காலையில் எழுந்து பல் துலக்க ஆரம்பித்ததிலிருந்து இரவு படுக்கைக்கு செல்லும் வரை எல்லாவற்றிலும் அவசரம், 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 அவசரமாக ஓடிக்கொண்டே இருக்கின்றோம். துரித கலாச்சாரம், the fast food world நம்மை அலைக்கழித்து கொண்டிருக்கின்றது. இது ஒரு புறம். மற்றொரு திசையிலிருந்து பார்க்கின்ற பொழுது நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த உலகம் தன்னை மையப்படுத்திய உலகம். என்னுடைய சந்தோஷம், என்னுடைய மகிழ்ச்சி, என்னுடைய நிம்மதி, என்னுடைய செல்வம், என்னுடைய அதிகாரம் என்று தன்னை மட்டுமே முன்னிலைப்படுத்தி ஓடிக்கொண்டிருக்கின்ற உலகம். தன்னுடைய சந்தோஷத்திற்காக எதையும் செய்ய துணிகின்ற, அதற்காகவே ஓடிக்கொண்டிருக்கின்ற, உழைத்து கொண்டிருக்கின்ற ஒரு உலகம். மூன்றாவது திசையிலிருந்து பார்க்கின்ற பொழுது இந்த உலகம் பணத்தை மையப்படுத்திய ஒரு உலகம். பணம்தான் எல்லாம், பணத்திற்காக எதையும் செய்வேன், பணத்தை வைத்து எதையும் செய்வேன் என்று ஓடிக்கொண்டிருக்கின்ற உலகம். பணம் இருந்தால் போதும் அவர்களுக்கு. பணத்திற்காக உறவுகளை, சொந்தங்களை, ஏன் தன்னுடைய குடும்பங்களையே இழந்து ஓடிக்கொண்டிருக்கின்ற உலகம். இன்னொரு திசையிலிருந்து பார்க்கின்ற பொழுது ஒரு முரண்பாடுகள் நிறைந்த உலகம். ஒரு புறம் பார்க்கின்றோம் மாட மாளிகை, இன்னொரு புறம் பார்க்கின்றோம் ஏழை குடில், இன்னொரு புறம் பார்க்கின்றோம் அடுக்கடுக்காக கட்டுக்கட்டாக கோடி கோடியாக பணம் ஒரு இடத்திலே சேமரி சேகரிக்கப்படுகிறது, இன்னொரு இடத்திலே அடுத்த வேலைக்கு கூட வழி இல்லாமல் ஏங்கிக் கொண்டிருக்கின்ற ஏழை மக்கள். ஒரு புறம் பார்க்கின்றோம் மிதமிஞ்சிய உணவு, உணவுகளின் சேதாரம், மற்றொரு புறம் பார்க்கின்றோம் அடுத்த வேலைக்கு ஏதாவது கிடைக்காதா என்று பசியோடு சுற்றி கொண்டிருக்கின்ற, அலைந்து கொண்டிருக்கின்ற மக்களை கொண்ட உலகம். இப்படி இந்த நவீன முரண்பட்ட உலகத்திலே இயேசு ஆண்டவர் இந்த நாளிலே நம்மை பார்த்து சொல்லுகின்றார், மனிதனே, மகனே, மகளே, சற்று நில், உன்னுடைய வாழ்க்கையை சற்று கவனி, உன்னுடைய சுற்றுப்புறத்தை சற்று கவனி, அப்புறம் செயல்படு என்று ஒரு எச்சரிக்கையான ஒரு அழைப்பினை கொடுக்கின்றார்.
இந்த உலகத்திலே நாம் நினைத்து கொண்டிருக்கின்றோம், இந்த உலகம்தான் எல்லாம் என்று நினைத்து கொண்டு ஓடிக்கொண்டிருக்கின்றோம். ஒரு கவிஞன் அற்புதமாக தன்னுடைய கவிதை வரிகளிலே சொல்கின்றான், இந்த உலக வாழ்க்கை எப்படிப்பட்டது என்று அவன் சொல்கின்ற பொழுது, பட்ட மரக்கிளையிலே உட்கார்ந்திருக்கின்ற பறவைக்கு ஒப்பான வாழ்க்கைதான் நம்முடைய வாழ்க்கை என்று சொல்லுகின்றான். பட்ட மரக்கிளை என்று முறிந்து விழும் என்று தெரியாது. காற்றடித்தால் முறிந்து விழும், அடிக்கின்ற பொழுது முறிந்து விழுகின்ற பொழுது பறக்க அந்த பறவை தயாராக இருக்க வேண்டும். அதுதான் வாழ்க்கை. இந்த உலகம் நிரந்தரம் அல்ல. இந்த உலகத்தை தாண்டி ஒரு நிரந்தரமான உலகத்தை நோக்கிய பயணத்தில், முடிவில்லாத அந்த வாழ்க்கையை நோக்கிய பயணத்திலே நாம் ஓடிக்கொண்டிருக்கின்றோம் இந்த உலகத்திலே. அதுதான் நிரந்தரம், அதுதான் உண்மை. அப்படிப்பட்ட இந்த உலகத்திலே நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும், நம்முடைய வாழ்க்கை எதை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது என்று சற்று அமர்ந்து யோசிக்க, அமர்ந்து நம்முடைய சிந்தனைக்குள்ளாக இறை வார்த்தையை எடுத்துச் செல்ல இந்த நாள் நம்மை அழைக்கிறது. இரக்க செயல்களினால் இறைவனை, இறைவனுடைய இதயத்திலே இடம் பிடிக்க இந்த நாள் ஒரு அற்புதமான ஒரு அழைப்பினை கொடுக்கின்றது. இந்த நாளிலே கொடுக்கப்பட்ட இந்த அற்புதமான ஒரு நிகழ்வு, எஸ் ஆண்டவர் கொடுத்த நிகழ்வு, அற்புதமான சிந்தனையை, இந்த ஆழமான ஒரு உண்மையை இன்று இறைவன் நமக்கு இந்த நிகழ்வின் மூலமாக தெளிவுபடுத்துகிறார். இந்த நிகழ்விற்குள்ளாக சற்று சென்று பார்க்கின்ற பொழுது இந்த நிகழ்வு ஒரு முரண்பட்ட நிகழ்வாகத்தான் இருக்கிறது. லூக்காஸ் நற்செய்தியாளரை பார்க்கின்ற பொழுது அவருடைய நற்செய்தி முழுவதும் ஏழைகளுக்கான நற்செய்தி, இரக்கத்தின் நற்செய்தி, பெண்களுக்கான நற்செய்தி என்று மார்தட்டி கொண்டு அவர் நற்செய்தி எழுதியிருக்கின்றார். இன்று வாசிக்கப்பட்ட இந்த நிகழ்வு ஏழைகளின் சார்பாக, ஏழைகளுக்காக எழுதப்பட்ட அற்புதமான ஒரு பகுதி. இந்த பகுதியிலே இந்த முரண்பாடுகளை பார்க்கின்றோம். ஒரு புறம் செல்வந்தனுடைய வாழ்க்கை, செல்வ செழிப்பான ஒரு வாழ்க்கை, உண்டு குடித்து மகிழ்ந்திருக்கின்ற ஒரு வாழ்க்கை. மற்றொரு புறம் பார்க்கின்றோம் ஏழையினுடைய வாழ்க்கை, ஏழை லாசர். இந்த செல்வந்தனுடைய பெயரை கூட அங்கு லூக்காஸ் நற்செய்தியாளர் குறிப்பிடவில்லை. ஆனால் இந்த ஏழை லாசர் என்று குறிப்பிடுகின்றார். கடவுளே என்னுடைய துணை, கடவுளே எனக்கு உதவி என்று அந்த பெயர் நாமத்தை கொண்ட லாசர் என்று அவர் குறிப்பிட்டு வைத்திருக்கின்றார். ஒரு புறம் பார்க்கின்றோம், ஆபரணங்களை அழகு நிறைந்த ஆடைகளையும் அணிந்து செல்கின்ற அந்த செல்வந்தன், புண்களால் அலங்கரிக்கப்பட்ட உடலை கொண்ட அந்த ஏழை.
வேளா வேளைக்கு அருமையான அறுசுவை உணவை உண்டு கொண்டிருந்த செல்வந்தன் மேசையிலிருந்து விழும் சிறு சிறு நாய்கள் திங்கும் அந்த ரொட்டி துண்டுகளால் தன்னுடைய பசியை ஆற்றிக் கொண்டிருந்த அந்த ஏழை லாசர். எப்படி முரண்பட்டு போகிறது பாருங்கள். காட்சி இரண்டுக்குள்ளாக கடந்து செல்கிறது. இரண்டு பேரும் இறந்து போகிறார்கள். அந்த இறப்பில் கூட பாருங்கள், இரண்டு பேரும் இறக்கிறார்கள். அங்கே ஒருவர் புதைக்கப்படுகிறார், மற்றொருவர் வானதூதர்களால் அபிரகாமின் மடிக்கு எடுத்து செல்லப்படுகிறார். அதற்கு பிறகு செல்வந்தன் அனுபவித்த வேதனையை பார்க்கலாம். ஏழை லாசர் அனுபவித்த அந்த ஆசிர்வாதங்களை, அற்புதமான வாழ்க்கையை நாம் உற்று நோக்கலாம். இதில் நாம் கூர்ந்து நோக்குகின்ற பொழுது இந்த செல்வந்தனுடைய பாவம் தான் என்ன, எதற்காக அப்படிப்பட்ட துன்பங்கள், அப்படிப்பட்ட வேதனைகள், அப்படிப்பட்ட கஷ்டங்களை ஏன் அவர் அனுபவி, அவர் என்னதான் பாவம் செஞ்சார்? செல்வனா இருந்தது பாவமா? செல்வத்தோடு இருந்தது பாவமா என்றால் இல்லை. இயேசு ஆண்டவர் ஒருபோதும் ஒருபோதும் சொல்லவில்லை, செல்வர்களை நான் வெறுக்கிறேன், செல்வத்தை நான் வெறுக்கிறேன் என்று சொல்லவில்லை. அந்த மனநிலையை தான் இறைவன் வெறுக்கிறார். ஏன் தெரியுமா? செல்வம் இருக்கின்ற இடத்திலே கடவுள் கடவுள் துரத்தப்படுகிறார். செல்வம் இருக்கின்ற இடத்திலே அண்டை அயலார்கள் புறக்கணிக்கப்படுகிறார். அந்த மனநிலையை தான் இறைவன் வெறுக்கிறார். ஒருபோதும் செல்வர்களையோ செல்வத்தையோ இறைவன் வெறுக்கவில்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே இவர் செய்த பாவம் தான் என்ன? நல்ல ஒரு மனிதராகத்தான் இருந்தார். லாசரை ஏதாவது சொன்னாரா, திட்டினாரா? இல்ல. புண்களோடு இருக்கின்றார், ஒரு அசௌகரியமான ஒரு மனிதர். அவர் வாசலிலே இருந்த பொழுது கூட அவர் மீது கையை வைக்கவில்லை, அவரை விரட்டவில்லை, எதுவுமே செய்யவில்லை. கடைசியிலே பார்க்கணும், எந்த அளவுக்கு உத்தமனான இந்த செல்வந்தன் தன்னுடைய சுய நினைவு உணர்ந்த பிறகு இருக்கின்றார் என்றால், என்னுடைய சகோதரர்கள் இந்த துன்பத்திற்கு வரக்கூடாது, அதற்காக ஏதாவது உதவி செய்யுங்கள் என்று அபிரகாமிடம் வேண்டுகின்றார். அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதர், நல்ல உள்ளம் படைத்தவர் என்ன பாவம் செய்தார்? ஒரு முறை அன்னை தெரசாவை பார்த்து இந்த கேள்வியை கேட்டார்கள். அன்னையே, நீங்கள் நிறைய நல்ல காரியங்கள் வாழும் போதே புனிதராக ஒரு தேவதையாக நடமாடி கொண்டிருக்கிறீர்கள். உம்முடைய இரக்க செயல்களால் எண்ணற்ற இதயங்களை இறைவன் பால் இழுத்து வருகிறீர்கள். உங்களுடைய இரக்க செயல்களால் இறைவனுடைய முகத்தை, இயேசுவினுடைய முகத்தை எல்லோருக்கும் காட்டிக் கொண்டிருக்கிறீர்கள். அப்படி இருக்கின்ற சூழ்நிலையிலே இந்த உலகத்திலே நீங்கள் நினைக்கின்ற மாபெரும் பாவம் என்ன என்று அன்னை தெரசாவை பார்த்து செய்தியாளர்கள் கேட்கிறார்கள். அப்பொழுது அன்னை சொன்ன பதில் என்ன தெரியுமா? ஒற்றை வார்த்தை தான். இந்த உலகத்திலே மாபெரும் பாவம் என்ன தெரியுமா? கண்டு கொள்ளாமை என்று சொல்லுகின்றார்.
அருகிலே இருப்பவர்கள், சாலையிலே இருப்பவர்கள் என்னுடைய உதவிக்காக இருக்கின்றார்கள் என்று கண்டுகொள்ளாமல் செல்கின்ற அந்த மனநிலைதான் பாவத்திலும் மாபெரும் பாவம் என்று அன்னையானவள் சுட்டி காட்டுகின்றார். இறைவன் என்று நமக்கு உணர்த்த விரும்புவதும் இதுதான், கண்டுகொள்ளாமை. அருகிலே இருப்பவர்கள் தேவைக்காக இருக்கிறார்களா அல்லது என்னுடைய உதவி அவர்களுக்கு தேவைப்படுகிறதா என்று கண்டுகொள்ளாமல் ஓடிக்கொண்டிருக்கின்றோம். எதை நோக்கி நம்முடைய வாழ்க்கை ஓடிக்கொண்டிருக்கின்ற தெரியாமலே ஓடிக்கொண்டிருக்கின்றோம். பல நேரங்களிலே நம்முடைய குடும்பத்தை கூட கண்டுகொள்ளாமல் ஓடிக்கொண்டிருக்கிறோம். பணத்திற்காக பணம் பணம் என்று எல்லாவற்றையும் இழந்து ஓடிக்கொண்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையிலே மீண்டும் இறைவன் அறிவுறுத்துகிறார், சற்று நில், உன்னுடைய வாழ்க்கையை கவனி, உன்னை சுற்றி இருப்போரை கவனி, உன்னுடைய உறவுகளை கவனி, அதற்கு பிறகு செல், செயல்படு என்று சொல்லுகின்றார். இந்த நாளிலே நம்முடைய நம்மோடு சுற்றி இருக்கின்ற உறவுகளை சற்று அலசி பார்ப்போமே. நம்முடைய உறவுகளை நான்கு வகையாக பிரிக்கலாம் என்று சொல்லுவார்கள். நம்முடைய உறவுகள் அல்லது நம்மோடு இருப்பவர்களை. ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையிலே சிறு துன்பம், கஷ்டம், ஒரு வேதனை வந்துவிட்டால் நம்முடைய உறவுகளே முதல் சாரார் எப்படி இருப்பார்கள் தெரியுமா? சந்தோஷப்படுகின்ற கூட்டம். உனக்கு இதெல்லாம் தேவைதான்டா, உனக்கு இதெல்லாம் வேணும், எனக்கு இப்படி செஞ்சில உனக்கு இதெல்லாம் தேவை, உனக்கு நீ இந்த கஷ்டப்படுறியா, அந்த கஷ்டம் உனக்கு வந்துதான் ஆகணும் என்று கொண்டாடுகின்ற ஒரு கூட்டம். நம்முடைய கஷ்டத்திலே நம்முடைய துன்பத்திலே அகமகிழ்கின்ற ஒரு கூட்டம், ஒரு சாரார் இருக்கிறார்கள். மற்றொரு சாரார், இரண்டாவது வகையான மக்கள், கண்டும் காணாத ஒரு கூட்டம். விவிலியம் சொல்வது போல கண்ணிருந்தும் குருடர்களாய் காதிருந்தும் செவிடர்களாய் சென்று கொண்டிருக்கின்ற கூட்டம். எனக்கு என்ன வந்துச்சு, எனக்கு என்ன பிரச்சனை, என் வாழ்க்கை நல்லா இருக்கு, என்னுடைய குடும்பம் நல்லா இருக்கு, இது போதும், அடுத்தவங்க எப்படி கெட்டா என்ன, எக்கேடு கெட்டா எனக்கு என்ன என்று கண்டும் காணாமல் செல்கின்ற ஒரு கூட்டம். மூன்றாவது வகையான மனிதர்கள் பரிதாபப்படுகின்ற கூட்டம். உடனே ஓடி வந்து உனக்கா இப்படிப்பட்ட கஷ்டம், உனக்கா இப்படிப்பட்ட துன்பம், உனக்கா இப்படிப்பட்ட வேதனை என்று நம்மளுடைய வேதனைக்கு மேல் வேதனையை கொடுத்து பரிதாபத்தினால் நம்மோடு இணைந்து இருக்கின்ற கூட்டம். பரிதாபப்படுவார்கள், அவ்வளவுதான். அடுத்த நொடி பொழுது காணாமல் சென்று விடுவார்கள். இப்படி ஒரு கூட்டம். நான்காவது ஒரு கூட்டம் இருக்கும், நம்மோடு இணைந்திருக்கின்ற கூட்டம், நம் மீது இரக்கப்படுகின்ற கூட்டம், நம் மீது பரிவு கொள்கின்ற கூட்டம். இந்த கூட்டம்தான் நம்முடைய துன்பத்தை தன்னுடைய துன்பமாக ஏற்றுக்கொள்கிறவர்கள். இவன் என்னோடு இருக்கின்றவன், இவன் ஒரு சக மனிதன் என்ற பேசிக் உணர்வாவது அவர்களிடம் அடிப்படையான அந்த உணர்வாவது கொண்டிருக்கின்ற கூட்டம். இவர்களுக்கு ஏதாவது நான் செய்யணும் அப்படி என்று எண்ணுகின்ற ஒரு கூட்டம். தேவையில் இருப்போருக்கு உதவி செய்கின்ற ஒரு கூட்டம். இந்த கூட்டத்தில் தான் இறைவன் நம்மை எதிர்பார்க்கிறார். தாயை தேடி வந்திருக்கின்றோம். இந்த தாயானவளுடைய அற்புதமான பண்பும் அற்புதமான குணமும் இதுதான்.
தாயை போல பிள்ளை இருக்க வேண்டும் என்று சொல்லுவார்கள். இந்த தாய் எப்படிப்பட்டவள் தெரியுமா? தேவையில் இருக்கிறார்கள் என்று தெரிந்த உடனே ஓடி சென்று உதவி செய்தவள் தான் நம்முடைய தாயானவள். கானாவூர் திருமணமாக இருக்கட்டும் அல்லது எலிசபெத் அம்மாளை சந்தித்த நிகழ்வாக இருக்கட்டும், யாருமே அன்னையை கூப்பிடவில்லை, அன்னையை அழைக்கவில்லை. ஆனால் அங்கு ஒரு தேவை இருக்கிறது என்று தெரிந்தவுடனே குறிப்பறிந்து உதவி செய்கின்ற இந்த அற்புதமான தாயை நம்முடைய தாயாக பெற்றிருக்கின்றோம். எனவே இந்த தாயை போல நம்முடைய உள்ளம் ஒரு மாறட்டும். தேவையில் இருக்கிறார்கள் என்றால் அவர்களும் என்னை போல மனிதர்கள்தான் என்று ஓடிச் சென்று உதவி செய்வோம். இறைவனின் இதயத்தில் இடம் பிடிக்க அழைக்கப்படுகிறோம். எப்படி? இரக்க செயல்களால். ஆமென்.